வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பது ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. கொல்கத்தாவில் நடந்த பெண் பயிற்சி டாக்டருடைய ஒரு பலாத்காரம் ப்ளஸ் கொலை இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்ற கையில் எடுத்திருக்கிறாங்க. சிபிஐ கைக்கு போயாச்சு, இருந்தாலும் வந்து அவங்களும் விசாரிப்பாங்க இல்லையா? தாமாக முன் வந்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்கிறாங்க. டிஒய் சந்திரசூட் ஐயா வந்து அதை வந்து ப்ளஸ் 3 நீதிபதிகள் கொண்ட ஒரு அமர்வு விசாரிக்க போகிறாங்க. நல்ல விஷயம். எப்படிப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலுமே சரி, யாருக்கும் எந்த ஒரு அநீதியும் நடந்து விடக்கூடாது என்பதில் உச்ச நீதிமன்றம் நாங்கள் கவனமாக இருக்கின்றோம். அதை வந்து பறைசாற்றுவதற்காகவே இந்த ஒரு கேஸை கையில் எடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து நடிகை குஷ்பு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாயை திறந்திருக்கிறார். நல்லதுபடிதான் வாயை திறந்திருக்கிறார். பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை எந்த மாநிலத்தில் நடந்தாலும் அது கண்டனத்துக்குரியது. நல்லா புரிஞ்சுக்கணும். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை எந்த மாநிலத்தில் நடந்தாலும் அது கண்டனத்துக்குரியது. ஆமா, இன்னைக்கு வந்து அவர் பாஜகவில் இருக்கிறார், அடிப்படை அந்த உறுப்பினர் போஸ்ட்ல இருக்கிறாரு. மற்றபடி வந்து 2 வாரத்துக்கு முன்னால மகளிர் ஆணையம், தேசிய மகளிர் ஆணையம் அந்த உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. அந்த அடிப்படையில வந்து இன்னைக்கு வந்து அந்த மகளிர் சம்பந்தப்பட்ட வகையில பேசக்கூடிய உரிமை இல்லாமலாம் போகல, யாராக இருந்தாலும் பேசலாம். அதுக்கு வந்து மகளிர் ஆணையத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருந்தாதான் பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நடிகை குஷ்பு பேசியிருக்கிறார், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை எந்த மாநிலத்தில் நடந்தாலும் அது கண்டனத்துக்குரியது. Right, okay. அதை வந்து கொல்கத்தாவில் நடந்த பயிற்சி டாக்டர், பெண் டாக்டர் நடந்த ஒரு அந்த கொடூர பாலியல் சேர்ந்த வன்கொடுமையான கொடூர கொலையை வந்து கண்டனத்துக்குரிய சொல்லியிருக்கிறார். இருந்தாலுமே வந்து சில கருத்துக்களை அவர் சொல்லியிருக்கிறார். நான் வந்து 2 பெண்களுக்கான தாய், என்னால வந்து ராத்திரியில தூங்கவே முடியல. மற்றபடி வந்து சந்தீப் கோஷை காப்பாற்றுவதற்கு முயற்சி நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல பிரேத பரிசோதனையில வந்து கூட்டு பலாத்காரம் அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சிருக்கு. அதே நேரத்தில் சிபிஐக்கு மாற்றப்படுவதற்கு முன்னால் பல ஆதாரங்கள் வந்து அழிக்கப்பட்டாச்சு, சிசிடிவி கேமரா சூறையாடப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, மம்தா பானர்ஜி ராஜினாமா செய்ய வேண்டும். இங்கதான் உதைக்குது.
இது வரைக்கும் சொன்னதெல்லாம் வந்து ஓகே ரைட்டு. மம்தா எல்லாம் இது நடந்தது வந்து மேற்கு வங்காளத்துல நடந்திருக்கு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அங்க வந்து முதல்வர் வந்து மம்தா பானர்ஜி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மற்றபடி வந்து சொன்னாரு, எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. சொல்லிட்டு கடைசியில மம்தா பானர்ஜி ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் வந்து அரசியல் செய்து விட்டார் குஷ்பு. இது வரைக்கும் பேசினாரு, நல்ல விஷயமா தான் பேசியிருக்கிறாரு. ஆனா கடைசியிலேயே அரசியல் செய்தார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ராஜினாமா செய்ய வேணும் அப்படின்னா வந்து எத்தனையோ தடவை மோடி ராஜினாமா செஞ்சிருக்கணும். ஆமா, ராஜினாமா செய்யணும் அப்படின்னா எத்தனையோ தடவை ரயில்வே மந்திரி ராஜினாமா செஞ்சா, முந்தா நாள் கூட தடம் புரண்டு இருக்கு யூபியில, போன வாரம் தடம் புரண்டு இருக்கு. அன்னைக்கு ஒரு சரக்கு ரயில் மோதிச்சு. என்ன வாரத்துக்கு 2 சம்பவம் 3 சம்பவம், மாசத்துக்கு ஒரு 10 சம்பவம் நடக்கும் பொழுது ரயில் விபத்து. உங்களுடைய பாஜக ரயில்வே மந்திரி ராஜினாமா பண்ணினாரா? இல்லையே. அதையெல்லாம் விட மணிப்பூர் சம்பவம் நடந்து முடிஞ்ச மணிப்பூர் சம்பவம், அதை பத்திய குஷ்பு வாய் திறந்தீங்களா? ஒரு தடவை வாய் கொஞ்சமாவது திறந்தீங்களா? இல்லையே. ஆனா மன்சூர் அலிகான் திரிசா மேட்டரை மட்டும் விட்டு திருச்சி போட்டு தாட்டு போட்டு தெற்கால வடக்கால மகளிர் ஆணையமே அதை கையில் எடுத்து வச்சு போட்டு பொய் பித்தலாட்ட பிராடெல்லாம் பேசுனீங்களே. மன்சூர் அலிகான் திரிசா மேட்டர்ல மட்டும் தலையிட்டீங்களே, மணிப்பூர் மேட்டர்ல மட்டும் என்னைய தலையிடல. ரைட்டு, மணிப்பூர் மேட்டர்ல நீங்க தலையிடல, உங்களுடைய மோடி ஏன் தலையிடல? 2 இளம் பெண்கள் ஆமா நிர்வாணமாக அழைத்து செல்லப்பட்டு கற்பழிக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு, ஆமா அதுக்கு பின்னால் ஏகப்பட்ட பெண்கள் கொலை செய்யப்பட்டார்கள். இன்னைக்கு அது நடந்த மாதிரி சம்பவம் நடந்துகிட்டு தான் இருக்கு. ரைட்டு, உங்களுடைய மோடி அரசு அங்க இருந்துகிட்டு இருக்கு. Right, okay. ஒரு வார்த்தை மணிப்பூர் சம்பந்தப்பட்ட வகையில நாடாளுமன்றத்துல பேசியிருப்பாரா? சரி, அங்கதான் இல்லை. நேரடியா போயிருப்பாரா? மிக்ஜாம் புயலுக்கு 5 பைசா நிதி கொடுக்கல. 4 450 பிளஸ் 450 900 கோடி கொடுத்துருக்காங்க, அதோட சரி. மற்றபடி வந்து அரசியல் பண்ணுவதற்காக ஓட்டு கேட்கப்ப எப்படி 8 தடவை வந்தாரு? மிக்ஜாம் புயல் சம்பந்தப்பட்ட வகையில தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நிதியும் கொடுக்கல, மக்களை வந்து பார்க்கல. அப்புறம் எப்படி ஓட்டு கேட்க மட்டும் 8 தடவை வந்தார் உங்க மோடி? அப்புறம் தியானம் பண்றேன்னு சொல்லி விவேகானந்தர் பாறைக்கு வந்தாங்க. ஏன், அது என்ன காரணம்? இதெல்லாம் வந்து சுயநலமான வெளிப்பாடு தானே. அந்த நேரத்துல இருக்கக்கூடிய சமயத்துல எத்தனையோ பிரச்சனை, மணிப்பூர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சரி அது ஓகே. அதுக்கு உங்களுடைய மோடி ராஜினாமா பண்ணாரா? இல்லையே. எத்தனையோ பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள். அதனுடைய பல வீடியோக்கள் வந்து இன்றைக்கு போயிட்டு இருக்கு, பயங்கரமா இருந்துச்சு. என்ன மோடி ராஜினாமா பண்ணாரா? அடுத்து ஹரியானாவில் பெண்கள் கொலை செய்யப்பட்டார்கள். மற்றபடி வந்து ஊரே தீக்கிரையாக்கப்பட்டது. குறிப்பாக இஸ்லாமிய பள்ளிவாசல்கள் சிதைக்கப்பட்டன. அங்கிருந்த இஸ்லாமிய மத குருமார்கள் எரிக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள். ஆமா, உங்களுடைய மோடி ராஜினாமா செஞ்சார், ரைட், ஓகேப்பா. அங்க இருக்கக்கூடிய மாநில ஒரு முதல்வரா ராஜினாமா பண்ணாரா? மணிப்பூர்ல உங்க மாநில முதல்வர் ராஜினாமா பண்ணாரா? ஒண்ணுமே இல்லையே. இதையெல்லாம் விட தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்கள் பாஜக சம்பந்தப்பட்ட வகையில தமிழிசையே சொல்லிட்டார். ஆமா, பாஜக, தமிழக பாஜக ஏகப்பட்ட ரவுடி, பித்தலாட்டம், ஃப்ராடுக்காரனுங்க, என்ன மனைவிய கை விட்டவனுங்க, மனைவிக்கு துரோகம் பண்ணவனுங்க, குடியார பயில, கஞ்சா பயிலுங்க, என்னமோ எத்தனை பயிலுங்க இருந்தீங்க, எவன்டா ஓட்டு போடான்னு கூட தமிழிசையே சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை இங்க இருக்கக்கூடிய அந்த தமிழக பாஜக அண்ணாமலை ராஜினாமா பண்ணாரா? எப்பா இந்த அளவுக்கு ஆகி போச்சப்பா, நான் தோல்வி ஒப்புக்கொள்கின்றேன், இன்னைக்கு வரைக்கும் ராஜினாமா பண்ணாரா? அந்த பதவி இருக்க புடிச்சுக்கிட்டு தானே இருக்கிற, பதவி இருக்க புடிச்சிட்டு இருக்க. லண்டனுக்கு போறேங்கிறாரு, அப்புறம் இல்லைங்கிறாரு. ஏன்னா ரெண்டு விதமான கருத்துக்கள். ரைட், ஓகே, இருக்கட்டும். லண்டனுக்கு போற சம்மந்தப்பட்டலாம் அதெல்லாம் விட மாட்டேன், இங்க ஒரு ஆளை பொறுப்பாளரை வச்சிருங்க, அவர் மூலமா நான் இங்க வந்து அங்கிருந்து அப்படியே ரிமோட் கண்ட்ரோல கட்சி இயக்கி கொண்டே இருப்பேன் அப்படிங்கிறார். விடுறதுக்கு மனசு இல்லை. அந்த அளவுக்கு அட்டை மாதிரி ஒரு பதவியை கொடுத்தாலும் சரி, ஒரு மக்கள் ஒரு அங்கீகாரம் எம்எல்ஏ எம்பி சீட்டு கொடுத்தாலும் சரி, அட்டை மாதிரி ஒட்டிக்கிறீங்களே. பாஜகவை பார்த்து அட்டை மாதிரி ஒட்டிக்கிறீங்களே. நடிகை குஷ்பு பார்த்து கேட்கிறேன், மம்தா பானர்ஜி ராஜினாமா செய்யணும்னா அவர் எப்படி செய்வார்? உங்களுடைய ஒரு மந்திரி, ரயில்வே மந்திரி ராஜினாமா செஞ்சிருக்கிறாரா? மணிப்பூர் முதல்வர் ராஜினாமா செஞ்சிருக்கிறாரா? ஹரியானா முதல்வர் ராஜினாமா செஞ்சிருக்கிறாரா? இதையெல்லாம் வைத்து மோடி வந்து ராஜினாமா செஞ்சிருக்கிறார். ஏகப்பட்ட விஷயங்கள் தமிழ்நாட்டுல கௌதமிக்கு நடக்காத ஒரு போர்ஜரியா, அதே மாதிரி KT Raghavan சம்பந்தப்பட்ட வகையில ஏகப்பட்ட வீடியோக்கள் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதான் பழைய சமாச்சாரம். காயத்ரி ரகுராம் பச்சையா சொல்ற, எனக்கு வந்து பாலியல் வன்கொடுமை அங்க நடந்தது, சீண்டல் நடந்ததுன்னு சொல்றாரு. அது சம்பந்தமா யாரா ஒருத்தவங்களையாவது உங்க மோடி வந்து தூக்குனாரா? எப்பா இந்த மாதிரிலாம் நடந்திருக்குப்பா, ரெண்டு பேரு ராஜினாமா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அடையாள ராஜினாமா நடந்ததா உங்களுடைய பாஜக, குறிப்பாக தமிழக பாஜக? ஒண்ணுமே இல்லை. ஏன் இந்த சசிகலா புஷ்பா அந்த குறிப்பிட்ட ஒரு நினைவாஞ்சலி வகையில் அப்படி தடவுனாங்க. மணிகண்டனா யாரு? ரெண்டு பேரும் சேர்ந்து தடவுனாங்களே, அதுக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லையா? அண்ணாமலை கூட எதிர்ப்பு இல்லையா? எப்பா உடனே டிஸ்மிஸ், உடனே வந்து கட்சியை விட்டு தூக்கலாம் அப்படிங்கிற எந்த ஒரு தகவலுமே இல்லை.
தமிழக பாஜக தலைவர் ராஜினாமா பண்ணல, அது எது செஞ்சாங்களோ அவங்களையும் ராஜினாமா பண்ண வைக்கல, எதுவுமே இல்லைங்கிறப்ப ராஜினாமாங்கிற வார்த்தை உங்களுக்கு எதுக்கு வருது? இதையெல்லாம் அவட இஸ்லாமிய பெண்கள் எப்படியெல்லாம் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார் 2002 பில்கிஸ் பானு மேட்ரு ஒண்ணு போதுமே. உங்கள் மோடியால் வந்து குஜராத் எப்படியெல்லாம் சூறையாடப்பட்டது 2002ல. இன்னைக்கு வந்து அந்த உச்ச நீதிமன்றமே அது சம்பந்தப்பட்ட வகையில ஃப்ராட் அப்படின்ட்டாங்க. BJP is fraud. அந்த அளவுக்கு உச்ச நீதிமன்றத்தை நீங்க ஏமாத்தி ஏகப்பட்ட கேஸ அது ஜோடனை பண்ணி எங்களை ஏமாற்றி விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி செருப்பால் அடிச்ச மாதிரி நாகரத்னம் அந்த அம்மா நீதி அரசி அம்மா சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு உங்க குறிப்பிட்ட மந்திரி யாராவது ராஜினாமா பண்ணாங்களா? இல்லை, ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல மம்தா பானர்ஜி எதற்காக ராஜினாமா பண்ண? நீங்க பண்ணிட்டீங்க, மகளிர் ஆணைய பொறுப்புல இருந்து உறுப்பினர் பொறுப்பு ராஜினாமா பண்ணிட்டீங்க, ரைட்டு, ஓகே. இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க ராஜினாமா பண்ணீங்களா? குஷ்புவை பார்த்து நான் கேட்கிறேன், அப்பா அது கட்சி பாதுகாப்பு இல்லாத கட்சிப்பா. நான் சொல்ல, தமிழிசை சொல்லிட்டாங்க, பாதுகாப்பு இல்லாத கட்சி, பெண்களுக்கு வந்து ஒரு உரிமை கொடுக்காத கட்சி, மற்றபடி வந்து ஏகப்பட்ட பித்தலாட்ட ஃப்ராட் நடக்கக்கூடிய கட்சி, நான் ராஜினாமா செய்கிறேன், இந்த கட்சி எனக்கு வேணாம். குஷ்புவால் முடியுமா? முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல மம்தா பானர்ஜியை மட்டும் ராஜினாமா செய்யன்னு சொல்றதுக்கு குஷ்பு என்ன யோகியதை இருக்கு? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. தப்பு, அந்த மாதிரிலாம் வார்த்தையை விடக்கூடாது. நீங்க ராஜினாமா பண்ணி அந்த பொறுப்புல இருந்து போயிருக்கலாம், அது உங்களுடைய சௌகரியம். பட் பாஜகவை விட்டு நீங்க ராஜினாமா செஞ்சீங்களா? இல்லைங்க. ராஜினாமா செய்யுங்க. இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரிலாம் சம்பவம் நடந்துட்டு இருக்கு, பெண்களுக்கு எதிராக, மனிதர்களுக்கு எதிராக, கட்சிக்கு விரோதமாக என்ன நடந்துகிட்டு இருக்கு. அதனால நான் ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு கூட உங்களுக்கு தைரியம் இருக்குமா ராஜினாமா செய்யறது? அதை செய்யுங்க. நடிகை குஷ்பு அதை செஞ்சாங்கன்னா அதை பார்த்து மம்தா பானர்ஜி ராஜினாமா பண்ண வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கலாம். அது அவங்க புரியும். இருந்தாலும் முதல்ல வழிகாட்டுங்க, என்ன சொல்றீங்களோ அதை நீங்க செய்யுங்க, அப்புறம் தான் பிறர் செய்வார்கள். அதான் எதிர்பார்ப்பு. அதை விட்டு போட்டு மற்றவங்களையே குறை சொல்லிட்டு உட்கார்ந்துருந்தா என்ன? சந்தீஷ் கோசை வந்து காப்பதற்காக மம்தா பானர்ஜி முயற்சி செய்கிறார். ஏன் உங்க கட்சியில அந்த மாதிரி முயற்சிலாம் நடக்கலையா? ஏகப்பட்டது, ஏகப்பட்ட விஷயம். இந்த எலக்ட்ரோ பாண்ட் சம்பந்தப்பட்ட வகையில் ஏகப்பட்ட பித்தலாட்டம் ஃப்ராட். கேட்டா சட்டப்பூர்வமான ஊழல், சட்டப்பூர்வமான ஊழல் தான் அது. ப. சிதம்பரம் சொன்ன மாதிரி சட்டப்பூர்வமான ஊழல் செஞ்சீங்கன்னா 9,000 கோடி ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க உச்ச நீதிமன்றம். என்ன காரணம்? உடனே ராஜினாமா மோடி கொடுத்தாரா, அமித்ஷா கொடுத்தாரா, ஜேபி நட்டா கொடுத்தாரா? ஒரு ஆள் கூட இல்லை. ஏகப்பட்ட இஸ்லாமிய பெண்களுக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு எத்தனை கொடுமைகள்.
எத்தனை கொடுமைகள், அநியாயங்கள். இது ஸ்ரீ ராஜ இது ஜெய் ஸ்ரீராம் சொல்லு சொல்லு எத்தனை கொடுமைகள், அநியாயங்கள் அடுக்கிக்கிட்டே போகலாம். அதுக்குன்னு ஒரு தனி வீடு நிறைய போட்டிருக்கோம், போய் பாருங்க எங்களுடைய சேனல் இதுக்குள்ள. ஏன்னா அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்கக்கூடிய சமயத்துல ஒண்ணு நடந்த உடனே மம்தா பானர்ஜி ராஜினாமா செய்ய வேண்டும். முதல்ல குஷ்புராஜினாமா செய்யுங்க, அடுத்து கட்டாயமாக மம்தா பானர்ஜி அதை பத்தி சிந்திப்பார் என்பதை பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.